Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம தக்காளியில் ஒரு அருமையான Andhra style side dish recipe செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இது இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கு, தயிர் சாதம் கூட சாப்பிட்றதுக்குலாம் அருமையாக இருக்கும். நம்ம தேங்காய் எதுவும் சேர்க்காதனால சீக்கிரம் கெட்டும் போகாது. நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செஞ்சால் டின்னருக்கும் வச்சுக்கலாம். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இன்றைக்கி 1/4 கிலோ அளவுக்கு நல்லா பழுத்த தக்காளி எடுத்துக்கலாங்க. இது நல்லா பழுத்த நாட்டு தக்காளி எடுங்க. அப்போ தான் thakkali chutney நல்லா சுவையாக இருக்கும். இதோட காம்பு பகுதியெல்லாம் நீக்கிட்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாங்க. அதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை சேர்த்துருக்குறாங்க. நீங்கள் வறுத்த வேர்க்கடலையாக இருந்தால் நீங்கள் வறுக்க தேவையில்லை. நான் பச்சை வேர்க்கடலை சேர்க்கறதுனால நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் தோல் பிரிஞ்சு வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 8 நிமிஷத்துக்கிட்ட வேர்க்கடலை நல்லா வறுபட்டு வந்துருச்சுங்க. இது நல்லா தோல் நீக்கிட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணி ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக அதே பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இது வதக்கறதுக்கு நல்லெண்ணெயே சேருங்க, நல்லா சுவையாக இருக்கும். அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி கூடவே காரத்துக்காக 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேங்க. இந்த பச்சை மிளகாய் நல்லா காரம், அதனால் நான் 3 சேர்த்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி நல்லா தோல் சுருங்கி கொலையாக வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேருந்து மீடியம் ஃப்ளேம் நடுவில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா கொலைய வெந்து வந்திருக்கு. இப்போ இடையில இடையில அங்கங்கே தட்டுப்படுற தக்காளி எல்லாத்தையுமே நல்லா மசிச்சு விட்டு எடுத்துக்கலாம். தக்காளி எந்த அளவுக்கு நல்லா கொலைய வேக வைக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த சட்னி நல்லா சுவையாக இருக்குங்க. இப்போ தக்காளி நல்லா கொலைய வெந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் சேர்த்து வேக வச்சுக்கலாம். அடுத்ததாக இது கூட ஒரு 5 பல்லு பூண்டு, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி புளி சேர்த்தி வேக வைக்கல, அரைக்கும் போது தான் சேர்த்தி அரைக்க போகிறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா வேக வைக்கும் போது கூட சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். அது தக்காளியோட புளிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கடைசியாக இது கூட நல்லா க்ளீன் பண்ண கொத்தமல்லி இலை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா பரட்டி விட்டு எடுத்துக்கலாங்க. நீங்கள் கொத்தமல்லி அதுக்கு பதிலாக புதினாவும் சேர்த்துக்கலாம், நல்லா சுவையாக இருக்கும். கொத்தமல்லி இலை சேர்த்து 2 நிமிஷம் கழித்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணி நல்லா சூடு இல்லாமல் ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம வதக்கி வச்சுருந்த பொருள் எல்லாமே நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா அதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துனதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வறுத்து தோல் நீக்கி எடுத்து வச்சுருந்த வேர்க்கடலை இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துனதுக்கப்புறமா இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கடைசியாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் தக்காளி வதங்கும் போது புளி சேர்த்துருந்தா இப்போ சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் சேர்க்கல, அதனால் இப்போ சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ சட்னிக்கு தாளிப்பு சேர்த்துக்கலாம். தாளிப்பு கரண்டி வச்சு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்குறாங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகும், கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்தும் சேர்த்துக்கலாங்க. உளுந்து நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் இது கூட சேர்த்துக்கலாம்.
கடைசியாக ஒரு வரமிளகாய் ரெண்டாக கிள்ளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணி இந்த தாளிப்பை சட்னி கூட சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, சுவையான ஆந்திரா ஸ்டைல் thakkali chutney ரெடி. இது இட்லி, தோசை எல்லாத்துக்கூட சாப்பிட்றதுக்கும் நல்லா சுவையாக இருக்கும். நம்ம எப்போவுமே செய்கிற தக்காளி சட்னிலேருந்து ரொம்பவே வித்தியாசமான டேஸ்ட்டில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த thakkali chutney ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.